அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக தான் அமைய வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், நாம் தை வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தால் கோடீஸ்வர யோகம் தரும் அம்பிகை வழிபட்டால் என்னென்ன நன்மைகளை என்பதை பார்க்க போகிறோம். தை மாத வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டால் நோய்கள் நீங்கும், எதிரிகள் தொல்லைகள் அகலும். தை வெள்ளிக்கிழமையில் லட்சுமி வழிபாடு செய்தால் கோடீஸ்வர யோகம் தேடி வரும் என்று சொல்வார்கள். செல்வத்தை அள்ளித்தரும் சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் உத்தராயண காலமாகிய தை மாதத்தில் தவறாமல் விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்று முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டால் நமக்கு செல்வத்தை அவள் அள்ளி கொடுத்து அருள்மழை பொழிவாள். எத்தனை வெள்ளிக்கிழமை வந்தாலும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்கும் தை மாத வெள்ளிக்கிழமைக்கும் தனிப்பெருமை என்றுமே உண்டு. இந்த இரண்டு மாதங்களிலும் வரும் வெள்ளிக்கிழமைகளில் தெற்கு நோக்கிய அம்பிகையையும் வடக்கு நோக்கிய அம்பிகையையும் வழிபாடு செய்து வரலாம். சில பேருக்கு கோவிலுக்கு செல்ல முடியாத காரணம் இருந்தால் வீட்டிலேயே பாயசம் செய்து அம்மன் படத்திற்கு முன்பு நைவேத்தியம் செய்து வழிபடலாம். தை மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் அதிகாலையில் வீட்டை மொழுகி கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி லட்சுமி தேவிக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும். லட்சுமியை நாம் வழிபட்டால் நமது லட்சிய கனவுகள் நனவாகும். பொருளாதாரத்தில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும். லட்சுமி கடைக்கண் பார்க்க தை மாத வெள்ளிக்கிழமைகளில் கனகதாரா சோஸ்திரம் படித்து அதிகாலை நேரம் வழிபடுவது நல்லது. ஒவ்வொரு பெண்களும் நாம் சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். கணவனுக்கு ஆயுள் நீடிக்க வேண்டும் என்று விரும்பி அம்மனை வணங்குவார்கள். மகாலட்சுமிக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் நெய்வேத்தியம் செய்து மனதார வழிபட்டால் சுக்கிர யோகம் கிடைக்க பெறும். அதிகாலை நேரத்தில் அபிராமி அந்தாதி படிப்பதும் கேட்பதும் நல்லது. பெருமாள் கோவில், அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாத சூழ்நிலை இருப்பதால் அருகிலுள்ள புற்றுள்ள கோயிலுக்கு சென்று புற்றுக்கு பால் வார்த்து வேண்டிக் கொண்டால் காலசர்ப தோஷங்கள் நீங்கும். ஒருவருக்கு பொன், பொருள், ஆடை, ஆபரணங்களை தருவதும் மகாலட்சுமியே. வாழ்க்கையில் ஒருவருக்கு சகல ஐஸ்வர்யங்களும் அருள்பவள்.
அன்னை மகாலட்சுமி அழகு, செல்வம், மகிழ்ச்சி, அன்பு, கருணை, அமைதி ஆகியவற்றின் ஆதாரமும் மகாலட்சுமி தான். லட்சுமி என்ற சொல்லுக்கு நிகரில்லாத அழகி என்று பெயர். அழகு பிரதிபலிக்கும் இடங்களெல்லாம் திருமகள் அருள் இருக்கும். எனவேதான் மகாலட்சுமிக்கு தன் இதயத்தில் இடமளித்து ஸ்ரீ சீனிவாசன் என பெயர் பெறுகிறார். மகாவிஷ்ணு மகாலட்சுமி யோகம் உள்ள ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையில் இருந்தாலும் உங்கள் இல்லத்திலும் செல்வ வளம் பெருகும். ஒருவரின் ஜாதகத்தில் அஷ்டலட்சுமி யோகம் இருந்தால் அவர் செல்வத்திற்கு அதிபதியாக திகழ்வார். லட்சுமி யோகத்தை ஜனன ஜாதகத்தில் பெற்ற ஒருவர் அனைத்து செல்வங்களும் பெற்று அரசனுக்கு நிகராக விளங்குவார். ஜாதகத்தில் குருவும் கேதுவும் இணைந்திருந்தால் அது கோடீஸ்வர யோகம் தரும் அமைப்பு என்கின்றனர் ஜோதிடர்கள். தை வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்மனை வணங்கினால் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். கோடீஸ்வர யோகம் வீடு தேடி வரும். நவகிரகங்களின் சுக்கிர பகவான் ஸ்ரீ மகாலட்சுமியின் உடன் பிறந்த சகோதரன் முறை வருகிறது. பிறகு மகரிஷிக்கு மகனாய் அவதரித்தவள் தான் இந்த சுக்கிரன். அதனால் மகாலட்சுமிக்கு பார்கவி என்ற பெயர் உள்ளது போல் சுக்கிரனுக்கு பார்க்கவன் என்ற பெயரும் உண்டு. ஒரே தாய் தந்தையருக்கு இவர்கள் இருவரும் அவதரித்ததால் சகோதரன் சகோதரி முறை வருகிறது. சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில் வெள்ளி விளக்கில் பசுனை ஊற்றி வெண்மையான பஞ்சுதிரி போட்டு விளக்கு ஏற்ற வீட்டில் அஷ்டலட்சுமி யோகம் உண்டாகும். இதுதான் வெள்ளிக்கிழமையின் விரதத்தின் மகிமைகள். நாம் இதத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.